எடப்பாடி அருகே நடந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் இரண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே கொங்கனாபுரத்தில் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் மாநில அளவிலான மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒலிம்பிக்கில் பங்கேற்க வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் வகையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர், இருபத்தி ஓரு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் மற்றும் எட்டு கிலோமீட்டர் என்ற பிரிவுகளில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் இரண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுக் கோப்பை, ஊக்கத்தொகையுடன் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் போதை மற்றும் புகையிலை தடுப்பு விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. பழனியை சேர்ந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்திய இந்த மாரத்தான் போட்டியை பழனி எஸ்பி தனஞ்சயன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பெரியவர்களுக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் தூரமும் சிறியவர்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் தூரமும் கொண்ட இந்த மாரத்தானில் முதல் பரிசு வென்றவருக்கு ஒரு லட்சமும், இரண்டாம் பரிசாக ஐம்பதாயிரமும், மூன்றாம் பரிசாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. உடல் உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக செங்கல்பட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற மெகா மாரத்தான் போட்டி நடைபெற்றது. சுமார் எண்ணூற்றி ஐம்பது பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த மாரத்தானை செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் பிரியா பசுபதி, காஞ்சிபுரம் குற்றப்பிரிவு எஸ்பி கங்காதரன் ஜான்சன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இறுதியில் மாரத்தானில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் பரிசுகளும் வழங்கப்பட்டது.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.